ஆலயத்தை நாம் கட்டி இந்த சீக்கிரமாக பிரதிஷ்டை பண்ண ஆண்டவர் அந்த ஆலயத்தினுடைய திட்டத்தை எல்லாம் மனசுல கொடுத்திருக்கிறார் அந்த விருப்பத்தை கொடுத்து ஆண்டவர் நிச்சயமாய் செயல்படுத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன் tan yedaman taram o அப்பொழுது அவர் செருவாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால் பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கத்தர் சொல்லுகிறார் சர்வாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய் தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான் அதற்கு கிருபை உண்டாவதாக கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார் அடிக்கடி ஆண்டவர் என்னுடைய உள்ளத்துல இந்த வசனத்தை சொல்லி என்னுடைய ஆவினால அது ஆகும் என்னுடைய ஆவியினாலே அது ஆகும் ஒவ்வொரு காரியத்திலையும் நற்கத்தை காண்கத்தையை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார் அவருடைய ஆலயத்தை அவர் கட்டுகிறார் அதை முடிப்பார் தொடர்ந்து நடத்த நாம் ஜபித்துக் கொள்வோம் இல்லாமல் போது நிமிஷம்

ஒரு கோலியாத்தோ கண்ணலையாம் தேவநாமமுண்டு உன்னெதிரியை கீழ்படுத்த மலையாய் எழும்பும் சவாலோ அரை கூவும் ஒரு கோலியாத்தோ கண்மலையாம் தேவநாமமுண்டு உன்னெதிரியை கீழ்படுத்த சம் பாதராதேயாதே காடி தேவ ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல அப்பா என்கிட்ட சொன்னாங்க வேண்டாம்டா வித்தரலாம் நான் நாளைக்கு எழுந்திரிச்சு போய் சர்ச்சுல சொல்லிடுறேன் நீ சொல்ற அளவுக்கு ஒரு நாள் வந்தாங்க இந்த அளவுக்கு எத்தனையோ முறை அவமானம் நிந்தை வேதனை எல்லாம் வந்து வரும் சோதனையும் மேல் புரண்டு ஓடுகிறோம் கடல் மேல் நடக்கும் தேவனுண்டு உன் கஷ்டத்தை மறைய செய்ய அலை அலையாய் வரும் சோதனையோ மேல் புரண்டு ஓடுகிறோம் கடல் மேல் நடக்கும் தேவனுண்டு உன் கஷ்டத்தை மறைய செய்ய பெரியட்டம் வந்து ஒரு பெரிய கூட்டம் எல்லாவற்றையும் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி வேலையெல்லாம் நிறுத்திவிட்டு பெரிய பிரச்சனை பண்ணி அவர்கள் இனி யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி பெரிய ஒரு கலாட்டா பண்ணி விட்டு வெளியே போய் அவ்வளவுதான் நினைச்சாங்க आज कड़ मुद्दिन्रे वज्ञाने पर आज ஒவ்வொரு பண்ணி ஏழாவது வந்து டெடிக்கேஷன் அந்த ஒவ்வொரு படியும் கத்தர் அந்த கர்த்தர் என்னமோ நம்மை ஜெபிக்க பண்ணினார் ஓ தரிசனம் தந்தவர் நீரல்லவோ தவறாமல் நீரை வெற்றி முடிப்பி சவால்கள் என்றும் செய்திடுவே சர்வ வல்லவர் நீதானே தானே தரிசனம் தந்தவர் நீரல்லவோ அல்லவோ தவறாமல் நீரை வெற்றி ஓ பற்றியிலும் எல்லாமுமாக இருந்தவரே இருப்பவரே எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் மீறைத்தவரே மீறைப்பவரே சோத்திரமே சோத்திரமே रवामलत् गिरे सोमे सोतिरमे मरवामलुगिरे

உன்றி நன்றி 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 பிரா குமாரன் பிரசுதா திரியேக, தாமதரன் கர்த்தர் அன்றைக்கு செய்தது போலவே தம்முடைய வல்லமையை கர்த்த வெளிப்படுத்தி ஆமேன் தகுதி கர்த்தர் நல்லவ ராமேன் இனிமேலும் மேலும் ஜெயவன் ஜெயமாய் ஜெயமாய் முடிக்க அன ஜெபியுங்கள் கர்த்தர் தாமே உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பா